ஆப்பநாட்டு maravar சங்கத்தை தடை செய்யணுமா? ஆண்டுட்டு இருக்கவங்க மட்டும் இல்லை, அந்த ஆண்டவனால கூட ஆப்பநாட்டு maravar சங்கத்தை தடை செய்ய முடியாது.
இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan voice subscribe பண்ண இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆப்பநாடு maravar சங்கத்தை நாங்கள் முடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு, நீங்கள் வீடியோ போட்டு ஆப்பநாடு maravar சங்கத்தை முடக்கிட முடியுமா? ஆப்பநாடு maravar சங்கம் எவ்வளோ பெரிய பாரம்பரியம் கொண்டது அப்படிங்கிறது இந்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். ஓகேவா? பாண்டியர்களோட காவல் முறையை காப்பாற்றிட்டு வந்தது ஆப்பநாடு maravar சங்கம். ஸோ இன்றைக்கி நிறைய தலைவர்கள் வந்து ஆப்பநாடு maravar சங்கத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காங்க. ஆப்பநாடு maravar சங்கம் கோர்ட்டில் கேஸ் போட்டது சரிதான் அப்படின்னு எத்தனையோ தலைவர்கள், முக்குலத்து தலைவர்கள் வந்து பேசிட்டு வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக ஏஎம் சௌத்ரி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஆப்பநாடு maravar சங்கத்தை உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏஎம் சௌத்ரி பேட்டி கொடுத்துருக்காரு. அதை தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம், பாருங்கள்.
வணக்கம், நான் chaudrythevar பேசுகிறேன். எனது ஆப்பநாட்டு maravar சங்கத்தை தடை செய்யணுமா? ஆண்டுட்டு இருக்கவங்க மட்டும் இல்லை, அந்த ஆண்டவனால கூட ஆப்பநாட்டு maravar சங்கத்தை தடை செய்ய முடியாது. ஆப்பநாட்டு maravar சங்கம் வந்து கோயில் திருவிழாக்களுக்கு இல்லை விசேஷங்களுக்கு, ஊர் விசேஷங்களுக்கு வசூல் பண்ணி நடத்துகிற சங்கம்னு நினைச்சிங்களா? வெள்ளையனோட ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் ஆப்பநாட்டு maravar சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் காவல் முறைகள் வந்து அந்தந்த ஆப்பநாட்டு கிராமங்களை சேர்ந்த ஊர் தலைவர்கள்ட்ட இருந்துச்சு. ஏன்னா அடிமை அடிமை இந்தியாவில் கூட தனி ஆளுமையோட வாழ்ந்த இனம் தேவர் இனம். அப்படி தனி ஆளுமை தனி ராஜ்யம். அப்போ ஆப்பநாட்டு தலைவர்கள்ட்ட இருந்த அந்த காவல் முறையை நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்களோட க காவல்துறை கைப்பற்ற முயற்சிக்கும் போது மிகப்பெரிய போராட்டம் அன்னைக்கே வெடி வெள்ளைக்காரனை எதிர்த்து அந்த ஆப்பநாட்டில் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குது. அப்பத்தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆப்பநாட்டு maravar சங்கம். வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து உருவாக்கின அந்த ஆப்பநாட்டு maravar சங்கத்தை யாராச்சும் தடை பண்ணிட முடியுமா அவ்வளோ ஈஸியாக? அதாவது அதாவது புரியாத சில தற்குறிகள் பேசுகிறாங்களே தவிர்த்து அந்த பகுதியில் வாழும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு கூட ஆப்பநாட்டின் சக்தி, maravar சங்கத்தின் சக்தி என்னன்றது அவங்களுக்கு தெரியும். மாபெரும் இன்னொன்று என்னன்னா, அதாவது எப்படி சொல்றது, pasumpon முத்துராமலிங்கத்தேவர் தோன்றிய பிறகு இன்று மிகப்பெரிய உலக அளவில் இன்னைக்கு நம் நம்பர் ஒன் ஒரு சங்க அமைப்பு, ஒரு கட்டமைப்பு, ஒரு பெரிய மாபெரும் சக்தியுடன் விளங்கக்கூடிய சங்கம் தான் ஆப்பநாட்டு maravar சங்கம். அதை ஈஸியாக வந்து யாரும் தடை பண்ணவும் முடியாது, அவ்வளோ ஈஸியாக அதை வந்து இது பண்ணிட முடியாது. அப்படிப்பட்ட ஆப்பநாட்டு maravar சங்கம் இன்று ஒரு அதாவது சிலர் கூடி அங்கக்குள்ள அந்த தடை செய்யணும்னால எங்க பவரை காட்டுறோம், நம்ம கூடுறோம். ஆப்பநாட்டு maravar சங்கம் சார்பாக நம் தேவரினத்தில் எல்லாரும் திமுக காரங்களா இருக்கலாம், அதிமுக காரங்களா இருக்கலாம், நாம் தமிழர், விஜய் கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் தேவனாயிரு எல்லாம் ஆப்பநாட்டு maravar சங்கத்துக்காண்டி நம்ம ஒட்டுமொத்த தேவரினமா அன்னைக்கு கூடி மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தை அந்த பகுதியில் காட்டி அரசாங்கத்தை மிரட்டணும்னே நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பான முறையில் மிகப்பெரிய லெவலில் கூடுவோம், அறவழி போராட்டம் நடத்துவோம். இதை திருப்பியும் சொல்றதுதான், இன்னைக்கு ஆள்றவங்க இல்லை, அந்த ஆண்டவனால கூட ஆப்பநாட்டு maravar சங்கத்தை தடை செய்ய முடியாது என்பதை வரை இருபத்தி ஏழு நாம் நிரூபிப்போம். நன்றி, வணக்கம்.